வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியில் இன்று வெடித்த மாபெரும் போராட்டம். பெருமளவில் குவிக்கப்பட்ட போலீசார். தையிட்டியில் நிறுவுவதற்காக கொண்டுவரப்பட்ட புத்தர் சிலை மீட்பு. விசாரணைகள் தீவிரம். இராணுவத்தினருடன் இணைந்து தையிட்டியில் விகாரை கட்டியமை மகா தவறு. நயினாதீவு விகாராதிபதி அதிரடி கருத்து. ஒரு பில்லியன் கூறி யூடியூபர் ஒருவருக்கு எதிராக அமைச்சர் நலிந்த அதிரடி நடவடிக்கை. இலங்கைக்கு கிழக்காக ஒரு கீழ் வளிமண்டல தலைமை நிலை. மீண்டும் மழை அதிகரிக்கும் சாத்தியம். அமெரிக்காவின் படைகள் குறிவைக்கப்படும். ட்ரம்பின் மிரட்டலுக்கு ஈரான் பதிலடி. புட்டினை தொன்னூற்றி ஒரு ட்ரோன்களால் தாக்கி அழிக்க முயன்ற உக்ரைன். ஆதாரங்கள் வெளியானது.
உள்நாட்டு செய்திகள்.
சட்டவிரோதமாக தனியார் காணிகளில் அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரை முன்பாக காணி உரிமையாளர்கள் இன்று காலை முதல் போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனை அடுத்து போலீசார் பெருமளவில் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டு குவிக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை வெளியேறு. எமது நிலம் நமது நிலம், நமது நிலம்.
தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றினை நிறுவும் நோக்குடன் சிகிரியா புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புத்தருக்கு மண் துறந்த புத்தனுக்கு மண் துறந்த புத்தருக்கு சட்டவிரோத விகாரையை
இந்நிலையில் தையிட்டி விகாரையில் பிரதிஷ்டை செய்யும் நோக்குடன் கொண்டுவரப்பட்ட புத்தர் சிலை இராணுவத்தினரின் சிற்றுண்டிச்சாலையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சிற்றுண்டிச்சாலைக்கு விரைந்த போலீசார் புத்தர் சிலையை மீட்டதுடன் புத்தர் சிலையை எடுத்து வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரையும் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடிக்காதே, அடிக்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே. அந்த புத்தருக்கு
தமிழ் மக்களின் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி இராணுவத்தினருடன் இணைந்து விகாரை கட்டியமை மகா தவறு. அதனை பௌத்த துறவி செய்திருக்க கூடாது என நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி ஸ்ரீ நவகடகல பதுமகீர்த்தி திஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாகதீப விகாராதிபதி தலைமையிலான பௌத்த பிக்குகள் அடங்கிய குழுவினர் நேற்று வெள்ளிக்கிழமை தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு நேரில் சென்று தையிட்டியில் காணிகளை இழந்தவர்களை சந்தித்து கலந்துரையாடியதுடன் திஸ்ஸ விகாரை முன்னர் இருந்த இடத்தையும் திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமான காணிகளையும் பார்வையிட்டனர். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நயினாதீவு விகாராதிபதி,
இந்த கோ இதில் இந்த இடத்திலே உண்மையான இடத்திலே கோவில் கட்டாமல் ஆமியோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது. அப்போ அது மகா புலை. அது சாமியார் எப்படி இந்த புலை செய்யக்கூடாது, சாமியார் என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய சாமியார் அவையே சா புத்தர் சொல்லியிருக்கிறார், ஆர்டி இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது, ஆர்டி மிதம் சொத்துகள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலைன்னு தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது.
தையிட்டி திஸ்ஸ விகாரை இப்போது அமைந்துள்ள பகுதி தனியாருக்கு சொந்தமான காணிகள். திஸ்ஸ விகாரைக்கு என சொந்தமான காணிகள் இருக்கும் போது இராணுவத்தினருடன் இணைந்து தனியார் காணிகளை அபகரித்து விகாரையை கட்டியுள்ளனர். இது மகா தவறு. பௌத்த பிக்குகள் அவ்வாறு செய்திருக்க கூடாது. மற்றவர்களுக்கு போதனை செய்யும் நாங்கள் பிறர் பொருட்களை எடுக்கக்கூடாது என புத்தரே சொல்லியிருக்கின்றார். தற்போது விகாரைக்காக கையகப்படுத்தியுள்ள காணிகளை நான்கு கட்டமாக விடுவிப்பதாக கூறியிருப்பதும் ஏமாற்று வேலையே. நான்கு கட்டம் என கூறுவார்கள். பிறகு ஒவ்வொரு கட்டத்துக்கும் இடையில் நான்கு ஐந்து வருடங்களுக்கு மேலாகும். எனவே விடுவிப்பதை ஒரே தடவையில் தர வேண்டும் என கோரி பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மக்களின் போராட்டம் நியாயமானது. இதனால் தான் இந்த காணிகளை விடுவிக்க வேண்டும் என நான் குரல் கொடுத்தேன். அதன் பிறகு யாழ்ப்பாண நாகவிகாரை விகாராதிபதியும் எனது கருத்தோடு ஒத்த கருத்தை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்தே தையிட்டி விகாராதிபதியும் ஊடக சந்திப்பை மேற்கொண்டு புதிய கட்டுமானங்களை கட்டமாட்டேன் என்றும் கூறியுள்ளார். போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளிடமும் நான் கேட்டுக்கொள்ளுவது, காணியை இழந்த இந்த மக்களின் போராட்டத்துக்கு எதிராக வழக்குகள் போடுவதை நிறுத்த வேண்டும். இந்த மக்கள் தமது காணிகளை இழந்து வீதிகளில் நின்று போராடுகின்றார்கள். அவர்களுக்கு காணிகளை கையளித்தால் அவர்கள் போராட மாட்டார்கள். எனவே போலீசார் போராட்டங்களை தடை செய்யாது போராடுபவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றார்.
இது மாதிரி நான் நாங்கள் இந்த போலீஸ் போலீஸ் மா அதிபருக்கும் மற்ற மற்றபடி இந்த வடமாகாணத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார், அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மேலே எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மக்கள் அப்பாவி மக்கள், இவ இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும். வழக்கு போட்டதுன்னா எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்னும். அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாட்டி அவைகிட்ட காணி நேரத்தோடு அந்த.
யூடியூபர் ஒருவர் மீது சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய மருந்து இறக்குமதி தொடர்பாக தனது நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கும் வகையில் தவறான தகவல்களை பரப்பியதாக கூறி இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொய்யான மற்றும் அவதூறான தகவல்களை பரப்புவதன் மூலம் பொதுமக்களிடையே தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்திய செயல் தொடர்பாக டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அமைச்சரின் சட்டத்தரணி சம்பத் யாழைவத்தை மூலம் இந்த சட்ட நடவடிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த யூடியூபர் தனது யூடியூப் சேனலில் உயிர்களை பறித்த இந்திய மருந்தின் மறைக்கப்பட்ட கதை, மேயர் பல்தசாரின் உறவினர் மற்றும் அமைச்சர் நலிந்தவின் மறைப்பு என்ற தலைப்பில் வெளியிட்ட காணொலியில் அமைச்சருக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஒன்டான்செட்ரான் தடுப்பூசி உட்பட பத்து மருந்துகள் குறித்து ஏற்கனவே முறையான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதன் பயன்பாட்டினால் ஏற்படும் சிக்கல்கள் குறித்த அறிக்கைகள் காரணமாக தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையம் மருந்தை நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அமைச்சரின் சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். மேற்கூறியதையும் புறக்கணித்து கேள்விக்குரிய மருந்தை இறக்குமதி செய்வதற்கும் அதன் விற்பனையாளருடன் கூட்டுச் சேர்ந்து அது தொடர்பான பிரச்சனைகளை மறைப்பதற்கும் அமைச்சர் நேரடி பொறுப்பு என்ற தவறான எண்ணத்தை காணொலி மூலம் உருவாக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நலிந்த குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் ஆதரவு இருப்பதாகவும் கொழும்பு மேயர் விராய்கெலி பல்தசாரின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பிடிசி மருந்து இயக்குநர்களுக்கும் இடையே தொடர்புகள் இருப்பதாக கூறி குறித்த யூடியூப் சேனலில் காணொலி வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தனது சட்டத்தரணி மூலம் இதுபோன்ற தவறான மற்றும் அவதூறான உள்ளடக்கத்தை பரப்புவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த கோரிக்கையை மீறி பொய்யான பிரசாரம் தொடர்ந்தும் பரப்பப்பட்டால் எந்தவிதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு பில்லியன் ரூபாய் இழப்பீட்டை வசூலிக்க சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு கிழக்காக ஒரு கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகி வருவதால் கிழக்கு, வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை நிலைமை எதிர்வரும் நாட்களில் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஈரானின் விலைவாசி உயர்வுக்கு எதிராக மக்கள் போராட்டத்தில் குதித்துள்ள நிலையில் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு ஆதரவாக ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளதற்கு ஈரான் பதிலளித்துள்ளது. ஈரான் விவகாரத்தில் அமெரிக்கா தலையிட்டால் இப்பகுதியில் உள்ள அமெரிக்க படைகள் குறிவைக்கப்படக்கூடும் என்று ஈரான் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். வெள்ளிக்கிழமை தனது ட்ருத் சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், ஈரான் தனது வழக்கப்படி அமைதியான போராட்டக்காரர்களை சுட்டுக் கொன்றால் அப்பாவி ஈரானியர்களின் உதவிக்கு அமெரிக்கா வரும் என்றார். அத்துடன் ஈரான் மீதான தாக்குதலுக்கு அமெரிக்கா எந்த நேரத்திலும் தயாராக இருப்பதாகவும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த வாரம் ஈரானின் பல மாகாணங்களில் மக்கள் விலைவாசி உயர்வுக்கு எதிராக வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதன்கிழமை போலீசாருடனான மோதல்களுக்கு பிறகு சில பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் தீவிரமாக மாறியது. இந்த நிலையில் தங்கள் நாட்டின் உள்விவகாரங்களில் அமெரிக்கா தலையிடுவதற்கு எதிராக ஈரான் அதிகாரிகள் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ளனர். அமெரிக்காவின் தலையீடு முழு பிராந்தியத்திலும் குழப்பத்தையும் அமெரிக்க நலன்களின் அழிவையும் தூண்டிவிடும் என ஈரானின் தேசிய பாதுகாப்பு தலைவர் அலி லாரிஜானி தெரிவித்தார். இதே நேரம் ஈரானின் தேசிய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்று உயர் தலைவர் அலி காமேனியின் நெருங்கிய ஆலோசகரான அலி ஷம்ஹானி அறிவித்துள்ளார். ஈரானின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் எந்த ஒரு தலையீட்டின் ஒவ்வொரு கரமும் வருந்தத்தக்க ஒரு பதிலடியால் துண்டிக்கப்படும் என வெளிப்படையாக மிரட்டல் விடுத்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் இல்லத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலுடன் தொடர்புடைய ஆதாரங்களை ரஷ்யா அமெரிக்காவிடம் கையளித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா கருத்து வெளியிட்டுள்ளார். வால்டை ஏரி அருகே உள்ள புட்டினின் இல்லத்தை உக்ரைன் தொன்னூற்றொரு ட்ரோன்களால் தாக்கி அழிக்க முயன்றது. அதற்கான ஆதாரங்களை அமெரிக்காவிடம் வழங்கியுள்ளோம். இந்த தாக்குதல் முயற்சி உக்ரைன் உளவு பிரிவால் திட்டமிடப்பட்டது. அமெரிக்கா இதை உறுதிப்படுத்தும் என்று எதிர்பார்க்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.